நம்ம கேட்குறத கொடுக்கும் பிரபஞ்ச ஆற்றல், பிரபஞ்ச சக்தி. நம்ம இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா உயிரினங்களுக்கும் இந்த சக்தி பொதுவாக நம்மளுக்கு இறைவனால் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த பிரபஞ்ச சக்தி அப்படின்றத இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிரினங்களாலும் கேட்டு பெற முடியும். இன்றைக்கி நமக்கு என்ன தேவையோ அது பிரபஞ்ச சக்திகிட்ட உட்காந்து கேட்கும்போது நமக்கு கிடைக்கும். நல்ல அறிவு, நல்ல ஞானம். எனக்கு இவ்வளோ பணம் வேணும், இவ்வளோ நான் வந்து வீடு கட்டணும், நான் கார் வாங்கணும், என் குடும்பத்தோட மகிழ்ச்சியாக இருக்கணும், என் கணவன் மனைவி நாங்கள் பிரிஞ்சிருக்கிறோம், நாங்கள் சேர்ந்து வாழணும், எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, எனக்கு குழந்தை வேணும், இப்படி உங்களுடைய எண்ணற்ற கேள்விகளை நீங்கள் பிரபஞ்ச சக்தி கூட உட்காந்து கேட்கும்போது உங்களுக்கு பிரபஞ்ச சக்தி இறங்கி வந்து உங்களுக்கு செய்யும். அப்படி பிரபஞ்சத்துக்கிட்ட நான் எப்படி பேசுகிறது, பிரபஞ்சத்துக்கிட்ட நான் எப்படி கேட்குறது, பிரபஞ்ச சக்தி கூட நான் பேசணுன்னா நான் என்ன பண்ணணும், நான் எத்தனை மணிக்கு எழுந்து பேசணும், இப்படி உங்களுக்குள்ளே இருக்கிற எல்லா கேள்விகளுக்கும் இன்றைக்கி நான் பதில் சொல்ல போகிறேன். மன நிம்மதி வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். அதாவது பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் கேட்கும் பொழுது எப்படி கேட்கணும் அப்படின்னாக்கா, நீங்கள் ஆல்ரெடி அதை நீங்கள் கேட்டு வாங்கி நீங்கள் அதனால் நல்லா சந்தோஷமாக இருக்கிற மாதிரி. ஒரு உதாரணத்துக்கு நான் கார் வாங்கணும், கார் எனக்கு கிடைக்கணும் அப்படி கேட்கக்கூடாது. நான் கார் வாங்கிட்டேன், நான் வந்து என்ன மாடலில், என்ன கலரில், என்ன மாதிரியான கார் வாங்கியிருக்கேன் அப்படின்றத நீங்கள் சொல்லணும். நான் இந்த மாதிரி ஒரு 40 லட்ச ரூபாய் மதிப்புள்ள ஒரு வீடு நான் கட்டியுள்ளேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கணும். சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கணும். அதே மாதிரி எனக்கு வந்து ஒரு குழந்தையே பாக்கியம் இல்லை, நான் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னாக்கா நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் அப்படின்னு பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் சொல்லணும். டெய்லி காலையில் பார்த்தீங்கன்னா 3 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் எழுந்து, சில பேர் கேட்பாங்க நான் குளிச்சுட்டு வரணுமா, என்ன பண்ணணும், இது பண்ணணும். யூனிவர்ஸ் கூட நீங்கள் பேசணும் அப்படின்னா இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லுவாங்க. நம்ம யூனிவர்ஸ் கூட பேசணும் அப்படின்னாக்கா நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம். எழுந்த அப்படியே உட்காருங்க. ஒன்று கிழக்கு பார்த்து உட்காருங்க, அப்படி இல்லைன்னா வடக்கு பார்த்து உட்காருங்க. உட்காந்துக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு பிரபஞ்சக்கிட்ட உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் கேளுங்க. உதாரணத்துக்கு எனக்கு வந்து நான் வந்து மகிழ்ச்சியாக இருக்கேன், நான் ஆரோக்கியமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேளுங்க. உடலில் வந்து ஏதாவது ஒரு தொந்தரவு இருக்குது அப்படின்னா நான் ஆரோக்கியமாக இருக்கின்றேன், பிரபஞ்சத்திற்கு நன்றி, நான் ஆரோக்கியமாக இருக்கின்றேன், நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன், செல்வ செழிப்போடு இருக்கின்றேன், நான் மிகப்பெரிய வீடு கட்டியுள்ளேன், நான் கார் வாங்கியுள்ளேன், குடும்பத்தோடு நான் மனமகிழ்ச்சியோடு இருக்கின்றேன். இப்படி நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கணும். உதாரணத்துக்கு ஒரு 20 லட்ச ரூபாய் பணம் வேணும் அப்படின்னாக்கா 21 நாள் நீங்கள் அதே மாதிரி எந்திரிச்சு அலாரம் வச்சு எந்திரிச்சு கொஞ்சம் குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் நீங்கள் அதை கேட்டுட்டு மனமாற கேட்கணும். அது வந்து உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் எப்படி வந்து அதை உணர்வீங்களோ அந்த உணர்வை வந்து நீங்கள் வெளிப்படுத்தணும். உதாரணத்துக்கு நான் 20 லட்சம் ரூபாய் எனக்கு பணம் வேணும் அப்படின்னு கேட்கக்கூடாது. 20 லட்சம் ரூபாய் எனக்கு கிடைத்துள்ளது, பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு சொல்லணும். அந்த 20 லட்சம் ரூபாய் நீங்கள் எதுக்கு கேட்டிருக்கீங்களோ அதை நீங்கள் உதாரணத்துக்கு கடன் இது மாதிரி இருக்குன்னா அதெல்லாம் நீங்கள் அடைச்சிடுறீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்களோ அதே மாதிரி மன மகிழ்ச்சியோட 20 லட்சம் ரூபாய் எனக்கு கிடைத்துள்ளது, பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு நீங்கள் சொல்லணும். ஒரு விஷயத்தை நீங்கள் எப்பயுமே எது செஞ்சாலுமே 21 நாள் தொடர்ந்து செய்யணும். ஸோ பிரபஞ்சத்தோடு நீங்கள் பேசும்போது 21 நாள் நீங்கள் அதை தொடர்ந்து செய்யும்போது 22வது நாள் உங்களுக்கு அது கிடைக்கும். சில விஷயங்கள் வந்து நீங்கள் எதிர்மறையான விஷயங்களை வந்து கேட்கக்கூடாது, எதிர்மறையான விஷயங்களை பேசக்கூடாது. உதாரணத்துக்கு கடன் அப்படின்ற வார்த்தை, கடன் அப்படின்னாக்கா நம்ம கடன் வாங்குறது, சரிங்களா? கடன்ற அர்த்தத்து அந்த கடன்ற பொருள் என்ன அப்படின்னா நம்ம கடன் வாங்குறது அப்படின்றது தான் அர்த்தம். யூனிவர்ஸை பொறுத்த வரைக்கும், இந்த பிரபஞ்ச சக்தியை பொறுத்த வரைக்கும் நல்லது கெட்டது இதெல்லாம் தெரியாது. நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ எதை கேட்குறீங்களோ அதை மட்டும்தான் கொடுப்பாங்க. எனக்கு கடன் அடையணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கடன் அதிகமாகும். அதனால இந்த எதிர்மறையான அந்த வார்த்தைகளை வந்து நீங்கள் தவிர்த்தணும். அதுக்கு பதிலாக நான் 20 லட்சம் ரூபாய் எனக்கு பணம் கிடைச்சிருக்கு, இல்லை 50 லட்ச ரூபாய் கிடைச்சிருக்கு, 5 லட்ச ரூபாய் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்டே கேட்கணும். நம்மளுக்கு வாய்ப்பே இல்லாத ஒரு பணம் 1 கோடி ரூபா அப்படின்னு டக்குன்னு கேட்குறோன்னா அது நம்மளுக்கு லேட்டாக கிடைக்கும்னா நிச்சயமாக கிடைக்கும், லேட்டாக கிடைக்கும். நீங்கள் மன உறுதியோட உதாரணத்துக்கே நீங்கள் யூனிவர்ஸை டெஸ்ட் பண்ணி கூட பாருங்கள். ஒரு 21 நாள் எனக்கு 1 லட்ச ரூபாய் பணம் கிடைத்துள்ளது, பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு சொல்லி நீங்கள் 21 நாள் தூங்கிட்டுருக்கு தூக்கத்துலேருந்து எழுந்து 3 to 6, என்னை கேட்டால் 3 மணிலேருந்து 3:30க்குள்ளே எந்திரிச்சு நீங்கள் அது பண்ணிங்கன்னா ரொம்ப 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 சிறப்பு. ஏன்னா அப்போ வந்து உங்களுக்கு அபரிவிதமான சக்தி வந்து மேலிருந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய தலையில் உள்ள தலை உச்சியில் ஒரு குழி இருக்கும், அதன் வழியாக உங்களுடைய உடம்புக்குள்ளே ஃபுல்லாக புகுந்து இந்த பிரபஞ்ச ஆற்றல் உடம்புக்குள்ளே ஃபுல்லாக வேலை செஞ்சு ஃபஸ்ட்டு நோய் நொடி இல்லாத உங்கள் உடம்பு ஆரோக்கியத்தை வந்து கொடுக்கும் பிரபஞ்சம். ஸோ அதே மாதிரி நீங்கள் கேட்குற விஷயங்களை கொடுக்கும். எதிர்மறையான வார்த்தைகளை நீங்கள் பேச தவிர்த்துருங்க. எதிர்மறையாக பேசுகிறவங்க கூட பழகுறத அவாய்ட் பண்ணுங்கள். எதிர்மறையாக பேசும்போது நீங்கள் நேர்மறையான வார்த்தைகளை சொல்லிக் கொடுங்க. பிரபஞ்சத்து கூட நீங்கள் இணைந்து நீங்கள் எல்லாருமே நீங்கள் கேட்டதை பெற்று சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். பிரபஞ்சத்திற்கு நன்றி.